மாட்டார். அவர் கெட்டவராகவும் மாறுவார். இருந்தாலும் லாபத்தை மட்டும் அவர் சம்பாதிக்க மாட்டார், நஷ்டத்தையும் சம்பாதிக்க வேண்டி வருது. அதே போல் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார், துன்பமாகவும் இருப்பார். இன்பமாக இருக்க மாட்டார், துன்பமாகவும் இருப்பார். அப்போ இது வந்து சாமானியமான மனிதனுடைய ஒரு சுபாவம். அப்போ இதற்கு பெயர் தான் கர்மா என்று சொல்கிறாங்க. நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, இதில் தடுமாறி தட்டுக்கட்டு பிறந்து வயோதிபம் சென்று நோய்வாய்ப்பட்டு இறந்து போகும் ஒரு மனிதன் பல இன்னல்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து பல மதங்களின் பின் போய் மதங்கள் சொல்லும் இந்த விஷயங்களை தான் அதை பின்பற்றி செயல்பட்டு பிரார்த்தனைகளில், பூஜைகளில், வேண்டுதல்களில் வாழும் மனிதன் தான் இந்த இரண்டு பக்கங்களில் வாழும் மனிதன், இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் வாழும் மனிதன். அப்போது இது வந்து கர்ம பூமி. கர்மத்தை சுமந்து போகும் மனிதனின் சுபாவம் தான் இந்த இரண்டு பக்கங்களில் வாழும் மனிதனின் சுபாவம். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த மத்திய ஞானம் என்கிற மத்திய நிலையம் என்பது இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் மீண்ட சுபாவம், இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீண்ட சுபாவம். அப்போ அது மீளும் போது அப்போ அங்கே அவர் கர்மத்திலிருந்து தான் மீள்கிறார், கர்மத்திலிருந்து அவர் விடை பெறுகிறார். அப்போ அங்கே விடை பெற்ற போது இந்த மத்திய நிலையத்துக்கு வருகிறார். அப்போ இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி நாங்கள் இதை புரிந்து கொள்வது, எப்படி நாங்கள் இதை ஏற்றுக்கொள்வது என்பது உங்களுக்கு ஒரு கேள்வியாக வரும். அப்போ இதை புரிந்து கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் இந்த தத்துவத்தை. தத்துவமானது தான் நாங்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், எல்லாம் இருக்கிறது என்று. இந்த நினைப்பில் வாழும் மனிதன் தான் இந்த மனதின் மாய்க்குள்ளே வாழ்கிறாரு. இந்த எல்லாம் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு அப்போ அதில் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்று இரண்டு பக்கங்களில் வாழும் மனிதன் அந்த கர்மத்தில் தான் வாழ்கிறார். அப்போ கர்மத்தை வெல்லும் வழிக்கு வருபவர், பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வருபவர் தான் இந்த மத்திய நிலையத்துக்கு வருபவர். அப்போ அவர் வந்து பகவான் புத்தரின் தத்துவத்தை கேட்டவராகத்தான் இருக்க வேண்டும்.
பகவான் புத்தர் அவர்கள் கூறிய தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவர் மஜ்ஜை ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்கு வர முடியாது. ஏனென்றால் இது எங்கேயும் இருப்பது கிடையாது. மஜ்ஜை ஞானம் என்பது மத்திய நிலையம் என்பது இரண்டுக்கும் நடுவில் இருப்பது ஒன்று கிடையாது. இப்போ நாங்கள் நினைக்கிறோம் இப்போ இரண்டு பக்கங்களில் இருந்து மீண்ட போது நடுவில் ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி. இல்லை, அப்படி ஒன்று இல்லை. நடுநிலை என்று ஒன்று கிடையாது. இரண்டு பக்கங்கள் தான் உலகம், அதுதான் கர்மா. அப்போ இரண்டு பக்கங்களிலிருந்து மீண்ட போது உலகத்திலிருந்து அவர் மீள்கிறார். அப்போ அவர் கர்மத்திலிருந்து மீள்கிறார். அப்போ கர்மத்திலிருந்து மீண்ட போது மத்திய நிலையத்துக்கு வருகிறார் என்றால் அப்படி ஒன்று கிடையாது. மத்திய நிலையம் என்று ஒன்று இல்லை. அப்போ இதுதான் புரிந்து கொள்ளக்கூடியது. சங்கித்தே நிப்பிதாய். இது புரிந்து கொள்ளும் போது அவர் புரிந்து உணர்கிறார் என்றால், அப்போ அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் நடுநிலைக்கு வருகிறார். நடுநிலை எங்கேயும் இருப்பது கிடையாது. நடுநிலை என்பது அவர் புரிந்து உணரும் சுபாவத்தில் தான் இருக்கிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது சத்தியத்தை தான் அவர் உணர்கிறார். அப்போ சத்தியத்தோடு அவர் இணைகிறார். அப்போ சத்தியத்தோடு இணைந்த போது இரண்டு பக்கங்களில் இருந்தும் அவர் மீள்கிறார். இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் அவர் மீள்கிறார். அப்போ இவர் தான் அந்த கர்மத்தை வென்றவர். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் வந்தவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இந்த தத்துவம்தான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போ மனம் உருவான விதம் பற்றி நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் கூறி வந்திருக்கோம். மனம் உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொள்பவர் ஸ்ருதவத்தாரி ஸ்ராவகராகிறார். அவர் சுத்தவத்தாரி ஸ்ராவகருக்கு இந்த சத்தியம் விளங்குது, கேட்கிறார். அவர் சத்திய தர்ம போதனையை கேட்கிறார். கேட்டு இவர் தத்துவம் பற்றி விமர்சித்து பார்க்கும்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்பது ஐந்து உற்பத்தி நிலையங்கள், ஐந்து இந்த ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்கள் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் நாங்கள் நாய், பூனை, காகம், மயில் என்று சொல்கிறோம். அப்போ நாய் என்பது கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம் தான். காகம் என்றால் கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம். பூனை என்றால் கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம். அப்போ கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் நாய். நாய் என்பது வெளியில் இருக்கும் ஒரு மிருகம் கிடையாது. அப்போ நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாய் என்பது ஒரு மிருகம், அது வீட்டில் இருக்கும் செல்ல பிராணியாக வளர்க்கிறார்கள், அது நல்ல அழகானது, எனக்கு பிடிக்கும் இந்த நாய் என்று எல்லாம் சொல்வதெல்லாமே அந்த கர்ம பூமியில் இருக்கும் மனிதனுக்கு இருப்பது. அது இரண்டு பக்கங்களில் இருக்கும் மனிதன் சொல்வது. அப்போ நல்ல நாயும் இருக்குது, கெட்ட நாயும் இருக்குது. அப்போ பிடிச்ச நாயும் இருக்குது, பிடிக்காத நாயும் இருக்குது. அப்போ இதுதான் இரண்டு உச்சக்கட்டங்கள். அப்போது நாய் என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது என்ற சத்தியத்தை அவர் உள்வாங்கி சத்தியத்தை காணும்போது அவர் நாய் என்பது வெளியில் அல்ல, நாய் என்பது இது இந்த சென்சர்களால் உள்நுழைந்தது, கண்களுக்குள் உருவானது, காதுக்குள் உருவானது. கண்களுக்கு வர்ணம் தெரியலைன்னா, காதுக்கு சத்தம் கேட்கலன்னு சொன்னால், நாய் என்பது வெளியில் எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போ கண்ணும் காதும் இணைந்தது தான் நாய். அப்போ அது வெளியில் இருக்கும் ஒன்று கிடையாது, அது மனதில் இருக்கும் ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளுகிறார். புரிந்து கொண்ட சத்தியத்தை நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது நாய் என்பதை பிடித்து பார்த்தா அது இறுக்கமான ஒரு மென்மையான ஒரு உஷ்ணமான ஒரு குளிரான ஒரு தன்மையைத்தான் அவர் கைகளுக்கு ஸ்பரிசத்தை கொடுக்குது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்கால் முகந்து பார்த்தா ஒரு துர்நாற்றம் அல்லது வாசனை. அப்போது இந்த ஸ்பரிசங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் நாய் என்ற எண்ணம். அப்போ நாய் என்ற எண்ணம் என்பது மனதில் தானே இருக்குது. மனதில் இருக்கும் எண்ணம் தான் நாங்கள் வெளியில் இருக்குன்னு சொல்லி நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அவர் பிடிப்பில் இருப்பவர் தான் இரண்டு பக்கங்களில் இருக்கிறார், இரண்டு கட்டங்களில் இருக்கிறார், இரண்டு உச்சக்கட்டங்களில் இருக்கிறார். அப்போ அது நாய் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருப்பவர். அப்போ அவர் இருப்பது கர்ம பூமியில். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்பவர் காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்துக்குள் தான் அவர் வருகிறார். பகவான் புத்தர் அவர்களின் இந்த தத்துவம் பற்றி தெரிந்து புரிந்து உணர்கிறார். அப்போ அவர் காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறார். அவர் விழித்து கொள்ளும் போது அவர் பார்ப்பதில் உண்மை கிடையாது, கேட்பதில் உண்மை கிடையாது, முகர்ந்து பார்ப்பதில் உண்மை கிடையாது, சுவைத்து பார்ப்பதில் உண்மை கிடையாது, ஸ்பரிசத்தில் இந்த உடலுக்கு வரும் ஸ்பரிசங்களில் உண்மை கிடையாது. அப்போ உற்பத்தி நிலையங்களால் உள்நுழைவது எங்கேயும் இருப்பது கிடையாது. அது சென்சர்களால் ஸ்பாக்கானது. கண்களுக்கு வர்ணம் ஸ்பாக் ஆகுது, காதுக்கு சத்தம் ஸ்பாக் ஆகுது, மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடலுக்கு குளிருஷ்ணம், இவை அனைத்தும் ஸ்பாக் ஆகி கொண்டே தான் இருக்குது. அப்போ அதற்கு முடிவில்லை. அதுக்கு அது ஸ்பாக் ஆகாமல் இருக்கணுமா இருந்தால் இந்த மூச்சு நிற்கணும். மூச்சு நிற்கும் மட்டும் அது கண்களுக்கு வர்ணம் ஸ்பாக் ஆகும். கண் தெரியுது, கண் என்பது கண்ணென்ற உற்பத்தி நிலையம் வேலை செய்யுதுன்னு சொன்னால், தொழில் படுதுன்னு சொன்னால், கண்களுக்கு வர்ணம் தெரியுதுன்னு சொன்னால், அப்போ கண்களுக்கு வர்ணம் எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டு தான் இருக்குது. அப்போ காது என்பது கேட்குதுன்னு சொன்னால், தொழில் படுதுன்னு சொன்னால், அப்போ காதுக்கு சத்தம் எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டு தான் இருக்குது. அப்போ அதை தடுக்க முடியாது, அதை யாராலும் நிறுத்த முடியாது. அது என்னாலும் வழக்கம் போல் அது நடந்து கொண்டு தான் இருக்கும். அதான் செயல்பாடு, அதுதான். அப்போ அதில் உண்மை இது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைத்து பிடித்து கொண்டிருப்பது தான் மாயை, கற்பனை. அப்போ இதே சத்தியத்தை கண்டு சத்தியத்தை புரிந்து உணரும் போது அந்த மாயையிலிருந்து தான் நாங்கள் மீள்கிறோம். அந்த கர்ம பூமியிலிருந்து தான் நாங்கள் மீள்கிறோம். அப்போ கர்ம பூமியிலிருந்து மீள்பவர், அப்போ நாய் வெளியில் அல்ல, நாய் என்பது ஒரு எண்ணம், அது மனதில் தான் இருக்கிறது, அது வெளியில் எங்கேயும் இருப்பது இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ இரண்டு பக்கங்களிலிருந்தும் அவர் மீள்கிறார். நல்லது, நல்ல நாய், இது எனக்கு பிடிக்கும் அப்படின்ற கோணத்திலும் அவர் இல்லை. இது எனக்கு பிடிக்காத நாய், எனக்கு இந்த நாயை கண்டாலே வெறுப்பு உருவாகுது அப்படின்ற இடத்திலும் அவர் இல்லை. அப்போ நாய் என்பது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்பவர் நாயின் மீது உள்ள